அனைவருக்கும் வணக்கம். Dhinam Oru Thagaval நிகழ்வில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய தகவல் செப்டம்பர் 13ஆம் நாளுடைய சிறப்புகள்ங்க. இந்த செப்டம்பர் 13 என்ன அப்படின்னா போலோ நடவடிக்கை எடுக்கப்பட்ட நாளுங்க. போலோ நடவடிக்கை அப்படிங்கிறது என்னன்னா 1948ஆம் ஆண்டு நம்ம ஹைதராபாத்தின் மீது வந்து அப்போ வந்து நிசாம் தான் வந்து ஆண்டுகிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஹைதராபாத்தின் மீது நம்முடைய இந்திய இராணுவ படையின் மூலமாக இராணுவ நடவடிக்கை எடுக்கப்பட்டது தான் இந்த போலோ நடவடிக்கைங்க. அப்போ இந்திய துணை பிரதமராக இருந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் அவர்கள் ஹைதராபாத்திற்குள் நுழைந்து இராணுவ படையை உள்ளே நுழைந்து அந்த நிசாமை தோற்கடித்து ஹைதராபாத் மாநிலத்தை வந்து நம்ம இந்தியாவுடன் சேர்க்க எடுக்கப்பட்ட அந்த நடவடிக்கை தான் போலோ நடவடிக்கை அப்படின்னு சொல்லப்படுது. அது இந்த 1948ஆம் ஆண்டு செப்டம்பர் 13ஆம் நாள் மேற்கொள்ளப்பட்டதுங்க. அதுக்கப்புறம் இந்த செப்டம்பர் 13 வேற என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய நவரச நாயகன் கார்த்திக் அவர்களுடைய பிறந்த தினம். 1960ஆம் ஆண்டு செப்டம்பர் 13ஆம் நாள் பிறந்தார். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அலைகள் ஓய்வதில்லை படத்தில் தான் வந்து இவர் அறிமுகமாகிறார். அலைகள் ஓய்வதில்லை பாரதிராஜா இயக்கத்தில் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமாக வந்து அமையுது. ஆனால் இந்த படத்துடைய வெற்றியை கொண்டாடும் விதத்தில் வந்து அப்போ முதலமைச்சராக இருந்த எம்ஜிஆர் அவர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருக்கு சிறந்த புதுமுக நடிகருக்கான விருதை வந்து வழங்குறாருங்க. அந்த விருது மேடையில் எம்ஜிஆர் அவர்கள் உருக்கமாக பேசியிருப்பார். மிகச்சிறப்பாக நடிப்பை வெளிப்படுத்தியிருந்தார் கார்த்திக். ஆனால் இவருடைய அந்த படத்தை வந்து பார்க்க அவருடைய அப்பாவிற்கு வந்து கொடுத்து வைக்கவில்லை என்று ஒரு வருத்தத்துடன் செய்தியை பதிவு செஞ்சார். ஏன் அப்படின்னா அந்த படம் வெளியாகிறதுக்குள்ளவே வந்து முத்துராமன் அவர்கள் வந்து இறந்து விட்டாருங்க. 1970 காலகட்டங்களில் நவரச திலகமாக விளங்கிய முத்துராமனுடைய பையனாக இருப்பது நம்முடைய கார்த்திக் அவர்கள். அவர் 1980ஆம் ஆண்டுக்கு பிறகு நம்ம நவரச நாயகனாக வலம் வந்தாருங்க. அந்த முதல் படம் அலைகள் ஓய்வதில்லைக்கு பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த படமும் அவருக்கு வந்து அதிகமாக வெற்றி படங்களாக அமையலை. பல தோல்வி படங்களை தான் வந்து கார்த்திக் அவர்கள் வந்து நடித்தாருங்க. ஆனால் அவருடைய அந்த மௌன ராகம் படத்தில் அவர் கிட்டத்தட்ட ஒரு 1/2 அன் ஹவர் தான் அந்த கதாபாத்திரத்தில் வந்திருப்பார். ஆனால் அது அவருக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை வந்து தேடி கொடுத்தது. உண்மையை சொல்ல போனால் அந்த படத்திற்கு பிறகு தான் மிகப்பெரிய ஒரு ரசிகர் பட்டாளத்தையே வந்து நடிகர் கார்த்திக் அவர்கள் வந்து உருவாக்கினார் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. அதன் பிறகு பல வெற்றி படங்களை வந்து நம்முடைய கார்த்திக் அவர்கள் கொடுத்திருப்பார். அப்புறம் 1988ஆம் ஆண்டு வெளிவந்த சோலைக்குயில் படத்தில் தன்னோட இணைந்து நடித்த ராகினி அவர்களை வந்து அவர் திருமணம் செய்து கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாடகராகவும் வலம் வந்தாருங்க. அமரன் படத்தில் வந்து வெத்தலை போட்ட சோக்கில் நான் கப்புன்னு குத்துன மூக்கில் அட வந்தது பாரு ரத்தம் அட அமர மனசு சுத்தம் அப்படிங்கிற அந்த மிகப்பெரிய ஒரு கானா பாடலையும் வந்து நம்முடைய கார்த்திக் அவர்கள் பாடியிருப்பார். தமிழ்நாடு அரசினுடைய மிகப்பெரிய உயரிய விருதான கலைமாமணி விருதையும் வந்து நடிகர் கார்த்திக் அவர்கள் வந்து பெற்றிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி புகழ்பெற்ற ஒரு நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய நவரச நாயகன் கார்த்திக் அவர்களுடைய பிறந்த தினம் இந்த செப்டம்பர் 13ஆம் நாள். மற்றொரு தகவலோடு உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.